வணக்கம். S B O task Facebookல எப்படி பண்ணலான்றத பற்றி பார்க்கலாம். உங்களோட ஐடி லாகின் பண்ணிட்டு இந்த பேஜில் ட்ரைனிங் டாஸ்க்னு இருக்கிற அந்த ஆப்ஷனை டச் பண்ணதும் இது போல் ஆப்ஷன்லாம் ஓப்பன் ஆகும். இதில் டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிற ஆப்ஷனை டச் பண்ணதும் மொபைலோட ஸ்க்ரீனை கொஞ்சம் மேலே தள்ளினீங்கன்னா இது போல் ஆப்ஷன் வந்து டவுன்லோட் டாஸ்க் இமேஜ்னு இருக்கும். அதை டச் பண்ணாலும் அது இமேஜ் டவுன்லோட் ஆகிடும், அல்லது அழுத்தி பிடிச்சனாலும் இமேஜ் டவுன்லோடு ஆகிடும். அதன் பிறகு இங்கே கீவேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, எஸ்பிஓன்ட்டு கொடுத்துருக்காங்க ஹேஷ் போட்டு. இப்போ அந்த இடத்த அப்படியே அழுத்தி பிடிச்சோம்னா இந்த நாலு கீவேர்ட்ஸும் இது போல் ப்ளூ கலராக ஆகிடும். இப்போ காப்பின்னு இருக்கிற ஆப்ஷனை காப்பி பண்ணதும் காப்பி ஆயிடுச்சு. இதன் பிறகு நீங்கள் டவுன்லோட் பண்ண இந்த இமேஜை ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணணும். போஸ்ட் பண்ணுறது எப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்காக உங்களோட ஃபேஸ்புக் ஐடியை ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணதும் ஃபர்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இது போல தான் இருக்கும். ஃபோட்டோன்னு இருக்கிற இந்த ஆப்ஷனை டச் பண்ணதும் உங்களோட கேலரியில இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே இங்கே ஷோ ஆகும். டவுன்லோடு இமேஜ் கொடுத்துருந்தீங்க இல்லையா, அந்த கம்ஃபோர்ட் இமேஜ் இங்கே இருக்கு. அதை செலக்ட் கொடுத்துட்டு டன்னு ஆப்ஷனை டச் பண்ணணும். அடுத்தது இந்த பேஜ்ல வந்த பிறகு இந்த கம்போர்ட் பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு ஐந்து வார்த்தை எழுதிட்டு அங்க நம்ம காப்பி பண்ணியிருந்தோம் அந்த கீவேர்ட்ஸை இங்க உங்க விரல்களால அழுத்தி பிடிச்சிங்கன்னா பேஸ்ட்டுன்னு வரும். அதை பேஸ்ட்டுன்னு டச் பண்ணதும் போஸ்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி பப்ளிக்ல இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்ல இருக்கான்ட்டு நீங்க இதை செக் பண்ணிட்டு பப்ளிக்ல வச்சுட்டு போஸ்ட்ன்ற ஆப்ஷனை டச் பண்ணதும் நீங்க போஸ்ட் பண்ண அந்த இமேஜ் உங்களோட ஃபேஸ்புக்ல போஸ்ட் ஆகிடும். அதன் பிறகு உங்களோட பேரெல்லாம் தெரிகிற மாதிரி கரெக்டா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து முடிச்ச பிறகு இந்த சைட்ல தெரிகிற மூணு புள்ளி அல்லது இந்த ஷேர் பட்டன் இருக்கு, இதை டச் பண்ண உடனே இது போல ஆப்ஷன்ல காப்பி லிங்க்ன்ற ஆப்ஷன் வரும். காப்பி லிங்க் பண்ணிட்ட பிறகு அப்படியே மினிமைஸ் பண்ணி உங்களோட ஐடி உள்ள வரணும். ஐடி உள்ள வந்த பிறகு ட்ரைனிங் டாஸ்க் இருக்கிற ஆப்ஷனை டச் பண்ணிட்டு டுடே டாஸ்க் ஆப்ஷனை டச் பண்ணணும். இப்போ தள்ளி வரும்பொழுது கோ டுன்னு இருக்கிற இந்த ஆப்ஷனை டச் பண்ணிட்டு இந்த டைமிங் ஓடிட்டு இருக்கும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். டைமிங் முடியும் பொழுது கோ டு டாஸ்க் பேஜ்னு வரும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ இந்த கோ டு டாஸ்க் பேஜை டச் பண்ணதும் நெக்ஸ்ட் உங்களோட ஐடி நம்பர் எல்லாமே இங்க ஷோ ஆகும். இந்த பேஜ்ல சோசியல் மீடியான்னு இருக்கிற ஆப்ஷன்ல நெக்ஸ்ட் பேஜ் இது போல ஷோ ஆகும். இதுல ஃபேஸ்புக்கை செலக்ட் பண்ணிட்டு லிங்க்கை காப்பி பண்ணதை இந்த பாக்ஸில் பேஸ்ட்னு இருக்கிற ஆப்ஷனை டச் பண்ணதும் லிங்க் காப்பீட் ஆகிடும். சூஸ் ஃபைல்னு இருக்கிற ஆப்ஷனை டச் பண்ணதும் உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் இங்கே செலக்ட் ஆகிட்ட பிறகு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது போல அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றிட்டே இருந்துட்டு நெக்ஸ்ட் டாஸ்க்கு நீங்கள் எப்போ பண்ணணுன்றத இங்கே டேட்டோட இங்கே வந்த பிறகு உங்களோட ஐடியில் இந்த பேஜில் வந்துட்டு ட்ரைனிங் டாஸ்க்குன்ற ஆப்ஷனை டச் பண்ணதும் பேவுட் ஹிஸ்ட்ரின்னு இருக்கிற இந்த ஆப்ஷனை டச் பண்ணதும் அப்படியே ஸ்க்ரீனை கொஞ்சம் கீழே தள்ளிட்டே வந்தீங்கன்னா டாஸ்க் பண்ண அந்த அமௌண்ட் உடனே ஆட் ஆகிட்டு இருக்கும். எந்த டேட்டுக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு டாஸ்க் பண்ணீங்கன்றது எல்லாமே இங்கே கரெக்டாக உங்களுக்கு வந்த பிறகு இந்த அமௌண்ட்டு ஃபுல் அமௌண்ட்டு எங்கே ஆட் ஆகிருக்கும் அப்படின்ட்டு செக் பண்ணுறதுக்கு டேஷ்போர்டை டச் பண்ணிங்கன்னா அப்படியே கொஞ்சம் கீழே தள்ளி வந்தீங்கன்னா உங்களோட பேரெல்லாம் வந்து உங்கள் ஸ்டாஃப் ஐடியெல்லாம் வந்துட்ட பிறகு இங்கே இருக்கும் உங்களோட டாஸ்க் அமௌண்ட்டு. இதுதான் வாரத்தில் ஒரு நாள் தான் டாஸ்க் பண்ணுறது. எழுபத்தஞ்சு ரூபாய் ஒரு டாஸ்க்குக்கு ஆட் ஆகும். அந்த அமௌண்ட்டு எல்லாமே உங்களோட வேலெட்டில் ஆட் ஆகும். இந்த அமௌண்ட்டெல்லாம் எப்போ பேங்க் நமக்கு வரும்னா சாரு சொல்கிறப்போ வித்ட்ரா கொடுத்தோம்னா அதன் பிறகு நம்ம பேங்க்குக்கு வித்ட்ரா அமௌண்ட்டு வரும். S B O task Facebook எப்படி பண்ணணுன்ற வீடியோ உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.